கோவை மாவட்ட அனைத்து வியாபாரிகள் சங்கம் சார்பாக எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு முப்பெரும் விழா நடைபெற்றது. கோவை பெரிய கடை வீதி போத்தீஸ் அருகே கோவை மாவட்ட அனைத்து வியாபாரிகள் சங்கம் மற்றும் பி எஸ் ஜி மருத்துவமனை சார்பில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு கொடியேற்றும் விழா, மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் இரத்த தானம், இரத்த வகை கண்டறியும் முகாம் என முப்பெரும் விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கல்யாணி ஜுவல்லர் ரவிச்சந்திரன் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். கோவை மாவட்ட அனைத்து வியாபாரிகள் சங்க கௌரவ தலைவர் ரவீந்திரன், தலைவர் அனுபவ் ரவி, துணைத் தலைவர் கமால் பாஷா, செயலாளர் உமர் கத்தாப், இணைச் செயலாளர் ரோஷன் அஷ்ரப், பொருளாளர் தமிழ்ச்செல்வன் ஆகியோர் தலைமை தாங்கினர். சிறப்பு விருந்தினராக போத்தீஸ் அசோக், சபரிநாத், கணபதி சில்க்ஸ் பாலசுப்ரமணியன், சென்னை மொபைல் சம்சொலி, தனபால் டெக்ஸ்டைல்ஸ் தனபால், கோல்டு புல்லியன் அசோசியேஷன் கார்த்திக், ஸ்ரீகுமரன் தங்கமாளிகை பிரசன்னா அங்குராஜ், எஸ்.பி.பி சில்க்ஸ் கார்த்திகேயன், செல்வா கோல்டு செல்வா மற்றும் ஜோ ஆலுக்காஸ் குரூப்ஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக இன்று நடந்த காலையில் நடந்த எழுபத்தெட்டாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு கொடியேற்று விழா மற்றும் நூற்றி ரெண்டு குழந்தைகளுக்கு, ஏழை குழந்தைகளுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக ரூ ரெண்டாயிரமும் ஐயாயிரம் மீது மூணு கல்லூரி மாணவிகளுக்கும் கொடுக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக பெரிய கடை வீதியில் உள்ள ஜோய் ஆலுக்காஸின் இரண்டாவது மாடியில் எங்கள் சங்கமும் பிஎஸ்ஜி காலேஜ் ஹாஸ்பிட்டலும் இணைந்து நூறு பேருக்கு இரத்த தானம் செய்து கொண்டிருக்கு பணி நடந்து கொண்டிருக்கிறது. இது எங்களுடைய சங்கத்தின் சார்பாக இந்த விழா ஏற்பாடு செய்யப்பட்டது. வரும் காலங்களில் எங்கள் சங்கத்தின் சார்பாக இன்னும் சிறப்பாக செயல்பட கௌரவ தலைவர் என்ற முறையில் நானும் எங்கள் சங்கத்தின் தலைவராகிய அனுபவ ஜுவல்லரி ரவி அவர்களும் பொருளாளர் உமர் கத்தாஃப் என்கின்ற நபரும் மேலும் எங்கள் நிர்வாகிகள் கமாலுதீன் அவர்களுக்கும் இந்த சங்கத்தின் அனைத்து உறுப்பினர்கள் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். Coimbatore city all traders association சிசிஏடிவின் சார்பாக ஐந்தாவது ஆண்டு இந்த ஆண்டு சிறப்பான முறையில் சுதந்திர தின கொண்டாட்ட நிகழ்ச்சியும், அதைத் தொடர்ந்து நூற்றி இரண்டு மாணவிகளுக்கான கல்வி ஊக்கத்தொகை வழங்கும் நிகழ்ச்சியும், சுமார் குறைந்தபட்சம் எழுபத்தெட்டு நபர்களுக்கு இரத்த தானம் வழங்குவதாக முன்வந்த அந்த நிகழ்ச்சியும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்களுடைய சங்கமானது கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக உருவாக்கப்பட்டு இன்று ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டு மக்களுக்கு சமூக சேவை செய்யக்கூடிய ஒரு சங்கமாக மாறியிருக்கிறது. வருங்காலங்களில் இன்று செய்தது போல இன்னும் மென்மேலும் நிறைய நற்பணிகளை இந்த சிசிஏடிவின் சார்பாக செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். என்னுடைய பெயர் யூகே உமர் கத்தாப், சிசிஏடிஏ செக்ரட்டரி. நன்றி, வாழ்த்துக்கள்.